இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, மார்க் எழுதின நற்செய்தி நூலின் 11ஆம் அதிகார வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 10ஆம் அதிகாரத்திலே திருமணம் என்பது கர்த்தரால் வடிவமைக்கப்பட்ட ஒன்று என்பதையும், அதை விவாகரத்து செய்வதை ஆண்டவர் ஒருபோதும் விரும்பவில்லை என்பதையும் நாம் கற்றுக்கொண்டோம். தொடர்ந்து முழுமையான விடாப்பிடியான விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்த பர்த்திமேயை பற்றியும் அதில் பார்த்தோம். இந்த 11ஆம் அதிகாரத்தின் 1ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் வெற்றி பிரவேசமாய் எருசலேமுக்குள் போவதை குறித்தும், 12ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் அத்திமரத்தை இயேசு கிறிஸ்து கனிகொடாதபடியினால் சபித்ததை குறித்தும், 15ஆம் வசனத்திலிருந்து 19வது வசனம் வரைக்கும் எருசலேம் ஆலயம் என் ஜெப வீடு என்று அதை சுத்திகரிப்பதை குறித்தும், 20ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனம் வரைக்கும் பட்டுப்போன அத்திமரத்திலிருந்து நாமும் கனிகொடாவிட்டால் அற்புண்டு போவோம் என்பதை குறித்தும், 27ஆம் வசனத்திலிருந்து 33ஆம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து எந்த அதிகாரத்தினால் இவை அனைத்தையும் செய்கிறார் என்ற கேள்வி எழுப்பும் ஆசாரியர், வேதபாரகர், மூப்பரை குறித்தும் நாம் கற்றுக்கொள்ளுகின்றோம். மாற்கு 11:1 சொல்லுகின்றது, அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்தபோது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேமிலிருந்து பெத்தானியா கிராமம் 2 மைல் தூரம் என்று யோவான் 11ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பெத்தானியா ஊர் எருசலேமுக்கு சமீபமாய் ஏறக்குறைய 2 மைல் தூரத்தில் இருந்தது என்று. இப்படி நடந்து போவதற்கு வசதியான 2 மைல் தூரத்தில் இருந்த இந்த பெத்தானியா கிராமத்திலிருந்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்தவுடன் மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று அழைக்கின்றார். அப்படியே 2 சீடர்களும் சென்று கழுதை குட்டியை வழிச்சந்தியிலே கண்டு அதை அவிழ்த்து கொண்டு வருகின்றார்கள். அந்த குட்டியை இயேசு கிறிஸ்துவனிடத்தில் கொண்டு வந்தபோது தங்கள் வஸ்திரங்களை குட்டியின் மேல் போட்டார்கள், அதன் மேல் அவர் ஏறி போனார். 9வது வசனத்திலே முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லி ஆர்ப்பரிக்கின்றார்கள். ஓசன்னா என்றால் உன்னதத்திலிருந்து எங்களை ரட்சியும் என்று அர்த்தம். ஆண்டவரே, எங்களை உன்னதத்திலிருந்து அந்த வலிமையினாலே எங்களை ரட்சித்தருளும், எங்களை காப்பாற்றும் என்று ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டதோடு கூட ஆண்டவருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், மகிமைக்குரியவர், துதிக்கப்படத்தக்கவர், நன்றி அறிதலுக்குரியவர் என்று ஆண்டவரை துதித்து கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு கூட்டம் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தி ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே எங்களை ரட்சியும், எங்களை காப்பாற்றும், உமக்கே துதி மகிமை கனம் உன்னதத்திலிருந்து உண்டாவதாக என்று சொல்லி அவரை ஆர்ப்பரித்து கொண்டிருக்கின்றார்கள். இதே போல இதே வாரத்தின் வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவரே சிலுவையில் அறையும், இவரை சிலுவையில் அறையும் என்றும் கத்துகின்ற ஒரு கூட்டத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. அன்பானவர்களே, நாம் எந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் அல்லது மாறிப்போகின்ற கூட்டத்தை சார்ந்தவர்களா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே சாயங்காலமான போது பன்னிருவரோடும் கூட இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு போய் அங்கே தங்குகின்றார். அடுத்த நாள் காலையிலே அவர் திரும்பி வரும்போது, அதாவது திங்கட்கிழமை காலையிலே பெத்தானியாவிலிருந்து அவர் புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. ஆகவே இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அன்பானவர்களே, அத்திமரம் என்பது இலைகளும் பூவும் காயும் சேர்ந்து வருகின்ற ஒன்று. அதன் இலைகள் முழுவதுமாய் வந்துவிட்டால் அதிலே கனிகள் இருக்க வேண்டும். அதுதான் படைப்பிலே ஆண்டவர் அத்திமரத்தை படைத்தது. ஆனால் அந்த அத்திமரத்திலே கனிகள் இல்லாதபடி அது வெறும் இலைகள் மட்டுமே துளிர்த்ததாய் இருந்ததை பார்க்க முடிகின்றது. அதாவது மனிதர்களை ஏமாற்றுகின்ற முகமாக காணப்பட்டது. இன்றைக்கும் பல மனிதர்கள் மற்றவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, நாம் எப்படி இருக்கின்றோம்? மற்றவர்களை நல்லவர்கள் என்ற ஒரு போர்வையிலே ஏமாற்றி கொண்டிருக்கின்றோமா? உண்மையாகவே உள்ளான மனதோடு கர்த்தருடைய சத்திய வசனத்தின் அடிப்படையிலே நல்லவர்களாய் வாழுகிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். கனிகள் இல்லாதபடியினாலே இயேசு கிறிஸ்துவானவர் இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசிக்காதிருக்க கடவன் என்று அதை சபித்தார். அதன் விளைவை நாம் தொடர்ந்து பின்வரும் வசனங்களிலே பார்க்கலாம். 15ஆம் வசனத்திலிருந்து 19வது வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்திற்கு வந்துவிட்டார். திங்கட்கிழமையிலே அன்றைக்கு அதை சுத்திகரிக்கின்றார். இயேசு தேவாலயத்திலே பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்கள் கொள்ளுகிறவர்கள் ஆகிய அனைவரையும் துரத்தி விடுகின்றார். காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவருடைய ஆசனங்களையும் கவிழ்த்து போடுகின்றார். இங்கு பல்வேறு விதமான கொள்ளையடிக்கத்தக்கதான விற்பனைகள் நடக்கின்றன. அங்கு காசுக்காரர்கள் இருப்பது நல்லதுதான். அவர்கள் தூர தேசத்திலிருந்து வருகிறவர்கள் கொண்டு வருகின்ற அந்நிய செலாவணியை மாற்றி சேக்கலிலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பதற்காக. ஆனால் அதில் அவர்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற சதவீத விகிதமோ அதிகமாக இருந்து கொள்ளையடிப்பதாய் இருந்தது. புறா விற்கிறவர்களும் அப்படியே கொள்ளையடிக்கின்ற விதத்திலே விற்று கொண்டிருந்தபடியினாலே ஆண்டவர் அதை விரும்பவில்லை. ஏனென்றால் ஏசாயா தீர்க்கன் 56ஆம் அதிகாரத்தின் 7வது வசனத்தின் கடைசி பகுதியிலே, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்றும், எரேமியா 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகையாயிற்றோ என்றும் சொல்லப்பட்டிருக்கிறபடி, அந்நிய புறஜாதியார் வந்து தொழுது கொள்ளுகின்ற இடத்திலே இவர்கள் தங்களுடைய வியாபாரங்களை வைத்திருந்தார்கள். ஆகவே புறஜாதியாரை சேர்ந்தவர்கள் வந்து கர்த்தரை தொழுது கொள்வதற்கு அது ஒரு தடையாக இருந்தது. ஆனபடியினாலே இயேசு கிறிஸ்து 17வது வசனத்திலே, என்னுடைய வீடு எல்லா ஜனத்துக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசிக்கின்றார். அன்பானவர்களே, கர்த்தருடைய வீட்டிலே எல்லா விதமான மனிதர்களும் வந்து அவரை ஆராதிக்கும்படியாக திறந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். அனைத்து மனிதர்களும் வந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு நாம் ஆயத்தமும் ஒழுங்கும் வசதியும் செய்து கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை கள்ளர் குகையாக்கி அதை ஆண்டவருடைய வசனத்திற்கு எதிரான காரியங்களை செய்கிறதாய் மாற்றி போடக்கூடாது. 19வது வசனத்திலே இப்படியாய் சாயங்காலம் ஆகிவிடுகின்றது. திங்கட்கிழமை மாலை ஆகிவிட்டது. 20ஆம் வசனத்திலிருந்து 25வது வசனம் வரைக்கும் மறுநாள் காலை அங்கு வாடிய அத்திமரத்தை பார்க்க முடிகின்றது. அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை காண்கின்றார்கள். அன்பானவர்களே, அத்திமரமானது மேல் புறம் மட்டுமல்ல, முழுவதுமாய் அதன் தண்டு பகுதி வேர் பகுதியும் பட்டு போயிற்று. இயேசு கிறிஸ்து சொல்லிய வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை உடையது என்பதை இதிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே பேதுருவானவர் சொல்லுகின்றார், ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொல்லுகின்றார். அன்பானவர்களே, நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் விசுவாசத்துடன் சொல்லும் அனைத்து வார்த்தைகளுக்கும் சொற்களுக்கும் ஆற்றல் வலிமை உண்டு என்பதை இயேசு கிறிஸ்து தொடர்ந்து சொல்லுகின்றார். ஆகவே நாம் ஒருபோதும் பிறரை அவமானப்படுத்தக்கூடிய, சபிக்கக்கூடிய, துன்புறுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசாதபடி நாம் அனைவரையும் ஆசீர்வதிக்கக்கூடியவர்களாகவும் அவர்களுக்கு நலமானதை சொல்லுகிறவர்களாகவும் நாம் சொல்லும்போது அது அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையிலே பலிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே 22 வசனத்திலிருந்து தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாய் இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி, மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னால், தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே ஜெபிக்கும்போது எள்ளளவும் அவிசுவாசத்தோடு அல்ல, முழுமையான விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும்போது அது நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் தேவனுடைய சமூகத்திலே வரும்போது முழுமையான விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும்போது அதை பெற்றுக்கொள்வோம் என்பதை கர்த்தருடைய வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. இதற்காக மலைகளை பெயர்க்கிறதற்காக சொல்லப்படவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே மலை போன்ற சோதனைகள், கஷ்டங்கள் வரும். அவை அனைத்தையும் பெயர்ந்து போக பண்ண வலிமை ஜெபத்திலே உண்டு, விசுவாசத்திலே உண்டு என்பதை வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. இப்படி ஜெபிக்கிறவர்கள் ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும். மன்னித்தால்தான் ஆண்டவரும் நம்முடைய தப்பிதங்களை மன்னிப்பார். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு மன்னிக்க வேண்டியது மிக முக்கியமானது என்பதை இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய பரமண்டல ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும்போது, நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். ஆகவே மன்னிப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொண்டு நமக்கு மன்னிப்பு தேவை. ஆகவே பிறர் தப்பிதங்களை செய்திருப்பார்கள், தவறாய்த்தான் இருப்பார்கள். ஆனால் தவறாயிருந்தாலும் அவர்களை மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற கர்த்தருடைய வார்த்தையை நம்பி மன்னிக்க கற்றுக்கொள்வோமாக. 27ஆம் வசனத்திலிருந்து 33வது வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து எந்த அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறார் என்று அவரிடம் கேள்வி கேட்கின்ற வேதபாரகர், பிரதான ஆசாரியர், மூப்பர்கள் காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கு புரியவில்லை இயேசு கிறிஸ்து எந்த அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறார் என்று. ஏனென்றால் தாங்கள் அதிகாரம் படைத்தவர்கள் என்றும் தாங்கள்தான் பிறருக்கு அதிகாரம் கொடுக்கிறவர்கள் என்றும் மமதை, அவர் பெருமை அவர்களுக்கு இருந்தபடியினாலே, நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கவில்லையே, அவர் வந்து தேவாலயத்தை சுத்திகரிக்கிறாரே, காசுக்காரருடைய பலகைகளை கவிழ்த்து போடுகிறாரே, அவர் வந்து புறா விற்கிறவர்களுடைய புறாக்களை திறந்து விடுகிறாரே, இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் அவர்களுக்குள்ளாக எழும்பிவிட்டது. அன்பானவர்களே, அதிகாரமுடையவர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். அவரே அதிகாரத்தை கொடுக்கிறவர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே 30வது வசனத்திலே அவரிடம் எந்த அதிகாரத்தினால் செய்கிறீர் என்று கேட்டவர்களுக்கு இயேசு கிறிஸ்து மாறுத்தரமாக, யோவான் கொடுத்த ஸ்நானம் தேவனால் உண்டாயிற்றோ மனுஷரால் உண்டாயிற்றோ எனக்கு உத்தரவு சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். ஆனால் அவர்கள் அதற்கு உத்தரவு சொல்லவில்லை, எங்களுக்கு தெரியாது என்றே சொல்லுகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவும் நான் இன்ன அதிகாரத்தினாலே இவைகளை செய்கிறேன் என்று உங்களுக்கு சொல்லேன் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லவில்லை. அன்பானவர்களே, இந்த 11ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள் வெற்றிவேந்தன் ராஜாதி ராஜாவாய் பவனி வருகிறதை நாம் பார்க்க முடிந்தது. கனி கொடாத பாசாங்கு செய்து கனி நிறைந்திருப்பது போன்ற அத்திமரத்தை ஆண்டவர் சபித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கனி கொடுக்கின்ற வாழ்க்கை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். புறஜாதியார் வந்து தொழுது கொள்ளக்கூடிய இடத்தை, எருசலேம் ஆலயத்தை அசுத்தப்படுத்தி வைத்திருந்தவர்களை ஆண்டவர் விரட்டியடித்து சுத்தப்படுத்தினார். நம்முடைய உள்ளமும் நம்முடைய இல்லமும் ஆண்டவர் தங்கும்படியான பரிசுத்தமும் மற்றவர்களை கிறிஸ்துவுக்கு நேராக அழைத்து வருவதற்கு ஏற்ற தூய்மை உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவராகிய பிதாவின் அதிகாரத்தினால் இவைகளை செய்தார் என்பதை அன்றைக்கு இருந்த தலைவர்கள் அறியவில்லை. ஆனால் நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அதிகாரத்திற்குள்ளாய் நாம் வாழுவோம், மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.